வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர்லாம் எப்படி போச்சுங்க? எங்களுக்கு சூப்பராக போச்சுங்க. இந்த மாதிரி தான் போச்சு. வீட்டில் குட்டீஸ்லாம் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் இருந்தாங்க. அதனால் ரொம்ப சூப்பராக போச்சுங்க. ஸ்ட்ராபெரி எல்லாம் போட்டு முகத்துலலாம் தேய்ச்சி முகம் பாருங்கள் என்ன கலரில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி கோலம்லாம் போட்டாச்சுங்க. நான் கோலம் போட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் கலர் அடித்தாங்க. ஸோ இது ஒரு கூட்டு முயற்சி தாங்க. அதனால் ரொம்ப அழகாக கோலம் வந்திருந்தது. காலையில் பாயசம் மட்டும்தாங்க செஞ்சுருந்தேன். ஏன்னா சட்டுன்னு செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம மற்ற வேலையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு பாயசம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணி, காடை பிரியாணி பண்ணியிருந்தேங்க. சாமிலாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அது என்னன்றது சொல்கிறேன். காடை பிரியாணி சூப்பராக வந்திருந்தது. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வந்து குட்டீஸ் எல்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்களா, அதனால் அதுவே ஒரு ஹாப்பி தான். எப்போவுமே குட்டீஸை வச்சுக்கிட்டு நம்ம சமைக்கணும்னா கஷ்டமாக இருக்கும். ஆனால் குட்டீஸை ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்தால் நம்ம பாட்டு நம்ம வேலையெல்லாம் செய்யலாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடந்தது. என் ஹஸ்பண்டு ப்ளம் கேக் இப்போ கொஞ்சம் அதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் கொடுத்து சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் இருந்தால் அது ஒரு ஹாப்பி தான் இல்லையா? எல்லா விஷயத்துக்கும் நம்ம எல்லாருக்கும் சப்போர்ட் கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாதுங்க. சப்போர்ட் கிடைச்சா ஓகே, இல்லைனாலும் ஓகே அப்படின்னு போயிட்டு இருக்க வேண்டியது தான். நிறைய பேர் கல்யாணம் ஆகி புதுசாக இருப்பீங்க. எல்லாருக்கும் மாமனார் மாமியார்லாம் இருப்பாங்க, சிலருக்கு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி குட்டீஸும் இருப்பாங்க, சிலருக்கு குட்டீஸ் இல்லை அப்படின்ற கவலை. எல்லாரும் வந்து உங்களோட கவலையெல்லாம் விட்டுருங்க. இனி வர வருஷத்தில் நீங்கள் கேட்டதெல்லாம் நடக்குங்க. உங்களுக்கு என்னென்ன நீங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு பேப்பரில் எழுதுங்க. நானும் அப்படி தாங்க சில விஷயம்லாம் இப்போ எழுத ஆரம்பிச்சிட்டேன். அதனால் எனக்கு நிறைய விஷயம் நல்லதாகவே நடக்குது. ஸோ நீங்களும் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை எழுதுங்க. நம்ம யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் வாழ்ந்தாலே போதுங்க, அந்த வாழ்க்கையே சிறப்பானது. நான்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்துக்கு கவலைப்பட்டிருக்கேங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் அழுது அழுது புரண்டு இருக்கேன். அதெல்லாம் புரியாத வயசு. நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, நீலிக்கு கண்ணுலேயே கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்மளை நிறைய பேர் வந்து கிண்டல் அடிப்பாங்கங்க. என்னெல்லாம் நிறைய பேர் நிறைய கிண்டல் அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா நம்ம வந்து வாழவே முடியாது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுத்தப்படுகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வலிமையாக ஆகுறோம் என்று அர்த்தங்க. அது உண்மையான விஷயம். என்னோட விஷயத்தில் என் ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து பால் பாயசம்லே பிடிக்காது. நேற்று பண்ணி கொடுத்துருந்தேன், இருந்தாலும் சாப்பிட்டாருங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் வந்து வீட்டில் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போகும்போது காலையில் எழுந்து வேக வேகமாக கிளம்பி எல்லாருக்கும் சாப்பாடு கட்டி அப்படி இப்படின்னு ஓடுறதே பெரிய ஓட்டமாக இருக்குது. அதனால் காலையில் நல்லா தூங்கி எழுந்தேங்க, அதுவே ஒரு வெற்றி தாங்க. நல்ல தூக்கம் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? ஸோ அதனால் நேற்று நல்லா தூங்கி எழுந்து காலைல பாயசம்லாம் சாப்பிட்டுட்டு எப்படியோ லேட்டாக தான் சமையல் பண்ணோம். ஓகே, இருந்தாலும் பசிக்கும் போது நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்கிதுன்னா அந்த நாள் நல்ல நாள் தானே.
ஸ்ட்ராபெரி வாங்கியிருந்தாங்க வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. எல்லாத்துக்கும் நம்ம ஓடி ஓடி போய் வாங்கணும். நேற்று வந்து எல்லாமே வாங்கி கொடுத்ததுனால குட்டீஸ்க்கெலாம் வந்து கேக்லாம் கொடுத்துட்டு, வாழைப்பழம் கொடுத்துட்டு, பாயசம்லாம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்டார்ட் பண்ணோங்க. அதுக்கு எல்லா குட்டீஸும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பசங்களாக இருந்தப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்களாம் யாரும் ஹெல்ப் பண்ணுறதே கிடையாதுங்க. எல்லாரும் ஃபோனு டிவின்னு ஓடுறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி குட்டீஸ் நம்ம கூட இருந்தாங்கன்னா நாளைக்கு வந்து நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவங்க சமைச்சு கொடுப்பாங்கங்க. அதே மாதிரி வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சில ஃபேக்கான மனிதர்களை நம்ம கண்டுபிடிக்கலாங்க. நம்மளை பற்றியே பின்னாடி சில பேர் பேசுவாங்க, நமக்கே நம்ம கொடுக்குறதே வாங்கி சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி சில பேர்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது கவலையாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி மனுஷங்களும் நம்ம கடந்து தானே வரணும். நம்ம வந்து மற்றவங்களுக்காக எப்போவுமே வாழக்கூடாதுங்க. நம்ம நமக்காக மட்டுமே வாழணும். ஆனால் நம்மளால் உ முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு பண்ணணும் இல்லைங்களா? எங்கள் வீட்டில் இருக்கிற பெட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அவங்கவுங்களுக்கு என்ன சாப்பாடோ அதெல்லாம் காலையிலே கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தோம். அது எது கொடுத்தாலும் சாப்பிடவே இல்லை. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த தெனை அந்த மாதிரி தான் வேணுமா. இது வந்து ஓலைப்பக்கோடா கொடுத்தா சாப்பிடவே இல்லைங்க. அதுக்கப்புறம் வந்து புதினா கொடுத்தேன், அதையும் வா ஓலைப்பக்கோடா கூட வாங்கிட்டு கீழே போட்டுடுச்சு. ஆனால் புதினாவை வாங்கவே இல்லைங்க. இவர் கூட நாங்கள் விளையாடுறதுலாம் ரொம்ப ரேர் தான். ஏன்னா வீட்டில் இருந்தால் தானே விளையாட முடியும். நான் கொஞ்ச நேரம் எப்பயாவது எடுத்து வச்சு விளையாடுவேன், என் பசங்க விளையாடுவாங்க. என் ஹஸ்பண்ட் இருக்கும்போது கண்டிப்பாக நைட்டு என்ன டைம்னாலும் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சு விளையாடிட்டு தான் போவாருங்க. ஸோ இது காதில் இருக்கிற கம்பல்லாம் அப்படி பிடுங்க ஆரம்பிச்சிருச்சு. கம்பல், அதுக்கப்புறம் கையில் போட்டிருக்க வளையல், அதெல்லாம் அவ்வளோ இதுவாக பிடிக்குதுங்க. அப்புறம் காடை பிரியாணி செஞ்சுருந்தேன்னா நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன். மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னாலே நல்லா ஊறி இருக்குங்க. அதுக்கப்புறம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டேன். ஆனால் பச்சை மிளகா மட்டும் போட மறந்துட்டேன். பிரியாணிலாம் செஞ்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஒரு அழகுக்கு ஒன்றரை அழகு தண்ணின்ற கணக்கு தான் வச்சேங்க. இருந்தாலும் இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்யறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருந்தா, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக்காடை போட்டிருந்தேன்னா நம்ம பிரியாணி சூப்பராக இருந்திருக்குங்க. பிரியாணி நல்லா தான் வந்திருந்தது. இன்னும் கொஞ்சம் வெந்திருந்தால் ஓகேவாக இருந்திருக்கும். அதுதான் தம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் எப்பயுமே வாயாடுற ஹஸ்பண்ட் நேற்று கொஞ்சம் கம்முனே கமுக்கமாக சாப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடியில் இருந்ததுன்னா நல்லா வெந்திருந்தது. அதுதான் கொஞ்ச நேரம் தம் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கணும். அப்புறம் நம்ம மாறனுக்கும் பிரியாணி கொடுத்தோம்.
மாறா ஆ வேணுமா?
ஒரே வாய் ஊறல் தான் மாறனுக்கு போங்க.
ம், பிரியாணி.
செம்ம சந்தோஷப்பட்டார் அவர்.
ஆ.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் கோவில் கிளம்பலாம் தாங்க கிளம்பணும். நானும் என் பொண்ணும். என் பொண்ணுக்கு பண்ண ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் பொண்ணுக்கு இந்த மாடர்ன் ட்ரெஸ் தான் பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அவளை பிடிச்சி உட்கார வச்சு, அம்மா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு தான் உனக்கு மேக்கப்லாம் பண்ணுறது தான் நான் ஆசைப்பட்டேன். நீ என்னம்மா நீ எப்பயுமே தலையை கொடுக்க மாட்டுற, ட்ரெஸ்லாம் ட்ரெடிஷ்னலாக போட மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ அமைதியாக போட்டுக்கிட்டா. அதுக்கப்புறம் கோவில் போனோமா, கோவில் இல்லைன்னா செமையாக இருந்ததுங்க. நம்ம ஒரு நாள் முடியணும்னு அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் நடந்தாலே அது ஒரு நல்ல விஷயந்தான் இல்லைங்களா? ஸோ எப்போவுமே மெடிடேஷன்றது கண்டிப்பாக தேவை. அதுக்கு இந்த கோவில் தான் எனக்கு பிடிச்சது.
என் பொண்ணு நானும் போயிட்டு வந்தேங்க. சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டோம். அது ரெண்டு கோவிலுக்கு போனேன். அம்மன் கோவிலுக்கு போயிட்டு, முருகர் கோவிலுக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க கிட்ட வீட்டில் நல்லா பேசின்ட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ எடுக்கிற இதெல்லாம் நாங்கள் போனதை மறந்துட்டேன். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வோம், வாழ்க்கையை ரசித்து வாழ்வோம். எல்லாருக்குமே பண தேவைன்றது வேணும். ஸோ எல்லாருக்குமே தேவையானது எல்லாமே கிடைக்கணுன்ட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுக்கப்புறமும் உங்களுக்கு நிறைய வீடியோ நான் போடுவேன். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்கள். பாய்.